வண்டி எடுங்க. ஜமாம்காரங்க வண்டியில ஏறுங்கப்பா. அடி அடிச்சுட்டே இரு, அடிச்சுட்டே இரு.
வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் இந்தியாவினுடைய தலையெழுத்தை முற்போக்கு கூட்டணியினுடைய வேட்பாளர், india கூட்டணியினுடைய வேட்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர், அன்பிற்குரிய அன்பிற்குரிய சகோதரர் கோயிலா கார்த்திக் அவருடைய தலைமையில் இதோ india கூட்டணியினுடைய வேட்பாளர் எங்களுடைய அன்பிற்குரிய சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் உங்களையெல்லாம் நாடி முகத்திட்ட மத ஆதிக்கவாதிகளிடமிருந்து நாட்டை பாதுகாத்திட இந்து தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை வாக்காளர் பெருமக்களை எல்லாம் சந்தித்து உங்களது பொன்னான வாக்குகளை மக்கள் சின்னமா உதயசூரியன் சின்னத்துக்கு வழங்கிட வேண்டும் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களே, மறந்து விடாதீர்கள், மறந்து விடு.
சகோதரர், உங்கள் வீட்டு பிள்ளையாய் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அன்பு தம்பியாய் உதயசூரியன் சின்னத்தில் ஆதரவு கேட்டு கோவை மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவையுடைய உறுப்பினர் எங்களுடைய அன்பிற்குரிய சகோதரர் கோவைனா கார்த்திக் அவருடைய தலைமையிலே அனைத்து கட்சியினுடைய தலைவர்களோடும் இதோ உங்களது வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் இருகரம் கூப்பி முகத்திற்கு முகம் பார்த்து ஒரு பொன்னான வாய்ப்பினை நல்குங்கள் உங்களுக்காக. அதற்காகத்தான் உங்களது பொன்னான வாக்குகளை உங்களது வேட்பாளராய் அதற்காக நீங்கள் அளிக்க வேண்டிய சின்னம் உதயசூரிய சின்னம். மறந்து விடாதீர்கள். டீசல் விலை அறுபத்தைந்துக்கு குறைத்திட வேண்டாமா? அதற்காக நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? இதோ இந்தியா இந்தியா கூட்டணியின் சார்பில் தேர்தல் அறிக்கையாக வைத்திருக்கிறார்கள். அன்பிற்குரிய பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, உங்களது பொன்னான வாக்குகளை யாருக்கு அளிக்கப் போகிறீர்கள்? மாணவ செல்வங்களே, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே மட்டும் நீட் நீட் தேர்விலே இருந்து மிக வேண்டுமென கேட்டு வாக்காளர் பெருமக்களை கும்பிட்ட கரத்தோடு இதோ உங்களது வேட்பாளர் எங்கள் அன்பு சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் கும்பிட்ட கரத்தோடு சிரித்த முகத்தோடு எங்கள் கோவை மாநகர் மாவட்ட கழகத்தின் செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை
வண்டி போட்டு வண்டி போட்டு இந்த ரவுண்டானா அண்ணா கண்ட சின்னமாம் உதயசூரியன் சின்னத்தில் படித்த மாணவர்களே மறந்து விடாதீர்கள். படித்த பெரியோர்களே, தாய்மார்களே மறந்து விடாதீர்கள். உங்களுடைய சின்னம் உதயசூரியன் சின்னம் என கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார் கணபதி. சூரியன் சின்னத்திற்கு தாருங்கள் தாருங்கள் என கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறார் படித்த பண்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு உதய சூரியன், உதய சூரியன் உயிர்க்கட்டும், உதய சூரியன் ஒளியட்டும், ஒளியட்டும், ஒளியட்டும்.
மறந்து விடாதீர்கள், மறந்து விடந்து விடாதீர்கள். நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சின்னம், மக்களின் சின்னம். ஒரு பேரடி மண்ணோடும் வைத்திட வேண்டாமா? உங்களை நாடி எங்கள் மாநகர் மாவட்ட கழகத்தின் செயலாளர் கோவைனா கார்த்திக் அவருடைய தலைமையில் அனைத்து கட்சியினுடைய தலைவர்களோடு தொண்டர்களோடும் அனைத்தோடும் வந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களே, மறந்து விடாதீர்கள், மறந்து பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் நாள் இந்திய திருநாட்டினுடைய தலையெழுத்தை நிர்ணயம் செய்ய போகிற ஒரு நல்ல நாள். அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு முன்னாள் மேயராகவும் பணியாற்றியிருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர் கணபதி ராஜ்குமார் வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரிய பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, ரயில்வே துறையிலே இந்த பத்தாண்டு உயர்ந்திருக்கிறது. அந்த தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாயை பயணம் செய்வதற்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார். மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கிக் கொண்டிருக்கிற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. வழங்கிக் கொண்டிருக்கிற சின்னம் உதயசூரியன் சின்னம். கலைஞர் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பம் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கிக் கொண்டிருக்கிற எங்களுடைய அன்பிற்குரிய சகோதரிகளே, அந்த திட்டத்தை தந்திருக்கிற உங்களுடைய அன்பு சகோதரன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய பெயரால் கேட்கின்றோம். உங்களது பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு தாருங்கள். ஏனென்று சொன்னால் அந்த திட்டம் இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்த வேண்டாமா? இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சகோதரிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைத்திட வழிவகை செய்வதற்கு நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சின்னம். மக்களை தேடி மருத்துவம். நீங்கள் இதுவரை டாக்டரை தேடித்தான் சென்றிருக்கிறீர்கள். ஆனால் அந்த மருத்துவர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகின்ற ஒரு காட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீடுகளுக்கே சென்று மருத்துவ பரிசோதனை செய்து வைத்துக் கொண்டு மாநகர் மாவட்ட செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், எங்களுடைய அன்பிற்குரிய சகோதரர் கோவைலா கார்த்திகனுடைய தலைமையிலே இதோ குறிப்பிட்ட கரத்தோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரிகளை நன்றியுடன் தலையென்று வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பொன்னான வாக்குகளை எல்லாம் உதயசூரியன் உதயசூரியன்.
நம்முடைய முதல்வர் சின்னத்திற்கு வழங்குகின்றோம். அண்ணா, இந்த பத்தாண்டு காலத்தில் கேஸ் விலையை பார்த்தீங்களாமா? தொள்ளாயிரம் ரூபாய். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐநூறு ரூபாய் தருவோம் என்ற உறுதியை
இந்த அரக்கன் மோடிக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டாமா?
அப்படியே நிறுத்துங்க.
பணிவாளர்களே, நாகரிகம் நல்லவர்களே, இன்று ஹிந்தி
ஒரு அஞ்சு
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை நாடாளுமன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக, இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக போட்டியிடுகின்ற அன்பிற்கினிய சகோதரர் கணபதி ராஜ்குமாருடைய கோவை மாநகராட்சியினுடைய மேயர் சகோதரி கல்பனா ஆனந்தகுமார் அவர்களுக்கும், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சகோதரர் கருப்புசாமி அவர்களுக்கும் மற்றும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் தம்பி சகோதரர் தியாக அவர்களுக்கும் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெறவிருக்கின்ற கோவை நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் அத்தனை பேரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதய சூரியன் சின்னம், உதய சூரியன் சின்னம், உதய சூரியன் சின்னம்.
தலைவர் கலைஞரின் பெயரிலே கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற அற்புதமான திட்டத்தை பொதுமக்களுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு வழங்கிய சின்னம் உதயசூரியன் சின்னம். கல்லூரி மாணவிகளுக்கு ரூபாய் மாதம் மாதம் ஆயிரம் வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டத்தை அறிவித்து செயல்படுத்திய சின்னம் உதயசூரியன் சின்னம். ஆகவே நம்முடைய வேட்பாளர் இன்னும் பல்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டும். ஆகவே வேட்பாளர் அவர்கள் பேச வேண்டும் என்பதற்காக மீண்டும் பல கூட்டங்கள் நடைபெறவிருக்கிறது. அந்த கூட்டத்தில் நாங்கள் பேசுவோம். இன்று காலை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அன்பிற்கினிய நம்முடைய அண்ணன் டி ஆர் பி ராஜா அவர்கள் தலைமையில மருதமலையில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு மருதமலை அடிவாரத்துல இன்றைக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்தோம். மருதமலை அடிவாரத்திலிருந்து ஆரம்பித்து கல்விராம்பாளையம், வடவள்ளி போன்ற பகுதிகளில் பிரச்சாரம் செய்துவிட்டு பீளமேட்டில் வந்து தேர்தல் பணிமனை திறந்து வைத்தோம். பல்லாயிரக்கணக்கான india கூட்டணியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் புடைசூழ நம்முடைய கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர், india கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் சகோதரர் ராஜ்குமார் அவர்கள் இன்று வேட்பு மனுவினை, பாராளுமன்ற உறுப்பினர் வேட்பு மனுவினை அனைவருடைய ஆதரவோடு இன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறார். இன்னைக்கு வந்து இன்று காலையிலிருந்தே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே செயல்படுகின்ற india கூட்டணியினுடைய தலைவர்களும் தொண்டர்களும் புடை சூழ பிரச்சாரம் நடைபெறுகின்ற ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியாக இன்றைக்கு தம் இன்னைக்கு வந்து நம்முடைய கோவை மாநகர் மாவட்டம் முழுவதுமே நம்முடைய வேட்பாளரை இருகரம் கூப்பி அவர்கள் வரவேற்கின்றார்கள். இவைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது நிச்சயமாக வருகின்ற பத்தொன்பதாம் தேதி என்று நடைபெறுகின்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர், நம்ம வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களை எதிர்த்து போட்டியிடுகின்ற, அது பாஜக வேட்பாளராக இருந்தாலும் சரி, அதிமுக வேட்பாளராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அனைத்து வேட்பாளர்களும் டெபாசிட் இழப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் அத்தனை பேரும் வந்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி என்று, அதாவது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி என்று வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சின்னம், ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் சின்னம், பாட்டாளிகளின் சின்னம் உதயசூரியன் சின்னம், கலைஞரின் சின்னம் உதயசூரியன் சின்னம், தலைவர் தளபதியின் சின்னம் உதயசூரியன் சின்னம், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் உதயநிதியின் சின்னம், india கூட்டணியின் சின்னம், india கூட்டணியின் சின்னம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம் உதயசூரியன். நம்முடைய உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு நம்முடைய வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இந்திய கூட்டணியின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திலே வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே வேட்பாளராக போட்டியிடுகின்ற ராஜ்குமார் ஆகிய நான் உங்களிடத்திலே இன்று உதயசூரியன் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே உங்கள் முன் நின்று கொண்டிருக்கிறேன். ஏன் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டும்? நாங்கள் நாங்கள் செய்த சாதனைகளை பற்றி மட்டுமே பேசுகிறோம். என்ன செய்தார்கள் என்று கேட்டால் பொதுமக்கள், குறிப்பாக மகளிருக்கு தெரியும். மகளிர் உரிமை தொகை, பஸ்ஸிலே மகள் மகளிர் உரிமை பயணம், பள்ளியிலே காலை மாணவர்களுக்கு உணவு என்று பல திட்டங்கள் சரித்திரத்திலே நீங்காத இடம்பெற்ற திட்டங்கள். இந்த திட்டங்கள் எல்லாம் எப்பொழுதும் நீக்கவே முடியாது, யாரும் வந்து நீக்க முடியாது. இதெல்லாம் லேடிஸ்க்கு நல்லா தெரியும். பத்து வருடம் ஆண்ட பாஜக நமக்கு என்ன செய்தார்கள் என்று ஒரு நிமிடம் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஜிஎஸ்டி என்று ஒரு வரி போட்டார்கள். இன்றைக்கு இருக்கிற தொழிற்சாலைகள் எல்லாம் என்னவாயிற்று? இங்கிருந்து அள்ளி எடுத்து கொண்டு போய் நமக்கெல்லாம் கிள்ளி கொடுக்கிறார்கள். பேரிடர் வந்தபோது, மழை வெள்ளம் வந்தபோது, புயல் வந்தபோது நமக்கு எதுவுமே செய்யவில்லை. இங்க இருக்கிற சேதாரங்களை பார்வையிட பிரதம மந்திரி வரவில்லை. ஆனா அவர் மாநிலத்துல பிரச்சனைனா அவர் போய் உடனே ஓடி போய் பார்க்கிறார். பல்லாயிரக்கணக்கான கோடிகளை அந்த மாநிலத்துக்கு கொடுக்கிறார். நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போய் வடக்கு இருக்கிற மாநிலங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள். பீகார் ஆகட்டும், உத்தரப்பிரதேசம் ஆகட்டும், குஜராத் ஆகட்டும், அத்தனை பேருக்கும் இங்கிருந்து நாம் கொடுப்பது இந்தியாவிலேயே இரண்டாவதாக வரி அதிகம் கொடுக்கிறது நாம தான். முதலில் மகாராஷ்டிரா, இரண்டாவது தமிழ்நாடு. இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் செய்த சாதனைகளை மட்டுமே உங்களிடத்தில் சொல்லுகிறோம். அதே போல வரக்கூடிய எதிர்காலத்திலே ஏர்போர்ட்டை விரிவுபடுத்த வேண்டும். ஏனென்று கேட்டால் ஏர்போர்ட்டை விரிவுபடுத்தினால்தான் தொழில் பெருகும், தொழில் பெருகினால்தான் எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுபோல நம்ம மாணவ மாணவிகள் இங்கே ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் வந்துச்சுன்னா வெளிநாடுகளுக்கு போய் படிக்க வர்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப எளிதாக இருக்கும். இதை போல பல காரணங்களை சொல்லலாம். அதே போல மெட்ரோ ரயில், மெட்ரோ ரயில் பயன்படுத்துறதுக்காக, அதாவது சென்னையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில் அவ்வளவு உபயோகமாக இருக்கிறது, அதை விரைவுபடுத்த வேண்டும். அதே போல ட்ரெயின், நம்ம ஊருக்கு மட்டும் பாரபட்சம், ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கையில் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு. நமக்கு வந்து இவ்வளவு வரி கட்டுற நமக்கு இது இந்த சௌகரியங்கள் எல்லாமே கிடையாது. இது எல்லாம் வேண்டும் என்றால் தமிழகத்திலே இந்தியாவிலேயே சிறந்த மாநிலமாக இன்று ஆண்டு கொண்டிருக்கிறார் நமது தலைவர் தளபதி அவர்கள். இதையெல்லாம் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொண்டு, அதே போல பெண்களுக்கு இன்னொன்று சொல்லிக் கொள்கிறேன், இவர்கள் ஆண் ஆளும் மாநிலங்கள் வடக்கு இருக்குது, இங்கே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது, நீங்களெல்லாம் தைரியமாக நடமாடலாம். அந்த ஆட்சி எல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் நடமாடவே முடியாது. இதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதையெல்லாம் சொல்லித்தான் நாங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு உதயசூரியனுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மறக்காமல் தவறாமல் நீங்கள் உங்கள் குடும்பத்தினர் அனைவரும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு உங்களின் வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்கள் இதோ கும்பிட்ட கரங்களோடு நேருக்கு நேர் முகம் பார்த்து உங்களிடத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். பேருந்து பயணத்திலே இலவச பயணமாக பெண்களுக்கு நகர பேருந்துகளில் இலவசமாக பயணிப்பதற்குரிய வாய்ப்பை பெற்றுத் தந்த சின்னம் உதயசூரியன் சின்னம். வருகிற பத்தொன்பதாம் தேதி இன்று உதயசூரியன் சின்னத்திலே ஆதரவை தாருங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் உங்களின் வெற்றி வேட்பாளர் பேரறிஞர் அண்ணா கண்ட சின்னமாம். இன்முகத்தோடு உங்களிடத்திலே மறந்து விடாதீங்கம்மா, உதயசூரியன் உதயசூரியன் உதயசூரியனுக்கு வாக்கு தாருங்கள் என கேட்டு அன்பிற்குரிய வேட்பாளர் அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்கள் கும்பிட்ட கரங்களோடு இதோ உங்கள் இல்லம் தேடி உங்களுக்கான நல்ல திட்டங்களை தந்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசுக்கு
உங்கள் வேட்பாளர், அருமைக்குரிய வேட்பாளர் முனைவர் கணபதி ராஜ்குமார் அவர்கள், அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்கள் உங்களை நாடி வருகிறார். உதயசூரிய சின்னத்துக்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டு கூட்டணி கட்சி தலைவர்கள் மத்தியிலே உங்களை எல்லாம் சந்தித்து உத்தரவிடுங்கள் தாய்மார்களே.
உதயசூரியன் சின்னம், உதயசூரியன் சின்னம் பெண்களுக்கு இலவச பேருந்து பயணத்தை பெற்றுத் தந்திருக்கிற சின்ன சூரிய சின்னத்தில் ஆதரவை தாருங்கள் என கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
வாயால் வடை சுட்ட மோடிக்கு மோடிக்கு ஒரு பாடத்தை புகட்டிட மறந்து விடாதீர்கள். மறந்து படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. நாட்டை நாசம் செய்த மோடிக்கு ஒரு பாடத்தினை புகட்டிட அண்ணா கண்ட வெற்றி சின்னமாம் உதயசூரியனுக்கு உதயசூரியன் உதயசூரியன் உதயசூரியன். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, பத்தாண்டு காலம் இந்த தேசத்திலே தன் வாயால் பொய்யை மட்டுமே பேசி வாழ்ந்த ஒரு பிரதமர் உண்டு என்றால் உதயசூரியன். அண்ணா கண்ட சின்னம் உதயசூரியன். கலைஞர் தளபதியின் சின்னம் உதயசூரியன் சின்னம் எனக்கு இதோ வந்து கொண்டிருக்கிறார் கணபதி ராஜ்குமார் அவர்கள். படித்தவர்களே, பண்பாளர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள் ஐயா. இந்த தேசத்தினுடைய ஒரே தலைவன், சட்ட தலைவன், பண்பான தலைவன், தளபதி வாய்ப்பினை தாருங்கள் பெரியோர்களே. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். பாசிச வெறிபிடித்த மோடிக்கு ஒரு பாடத்தினை புகட்டிட, மதவெறி பிடித்த மோடிக்கு ஒரு பாடத்தை புகட்டிட, சமூக நீதி அளித்த மோடிக்கு ஒரு பாடத்தை புகட்டிட, அண்ணா கண்ட வீட்டுக்கு அனுப்பிட வேண்டாமா? உங்களுடைய பொன்னான வாக்குகளை எல்லாம் உதயசூரியன் உதயசூரியன் உதயசூரியனுக்கு தாருங்கள். படித்த பண்பாளர்களே, நாகரிகம் நிறைந்த கோவை மக்களே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து பொன்னான வாக்குகளை படித்த பண்பாளர், நாகரீகம் தெரிந்த நல்லதொரு வேட்பாளர் அருமை அண்ணன் டாக்டர் கணபதி ப ராஜ்குமார் அவர்களுக்கு அண்ணா கண்ட வெற்றி சின்னமாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை ராஜ்குமார் அவர்களுக்கு தேசத்தை இந்தியாவை காத்திட, இந்தியாவை வாழ்க்கையிலே படியேற்றி உயர மோடிக்கு ஒரு பாடத்தை புகட்டிட வேண்டும். உங்கள் சின்னம் உதயசூரியன் சின்னம், அண்ணா கண்ட வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னம் என கேட்டு இதோ உங்கள் பகுதியிலே இரு கரம் கூப்பி வந்து கொண்டிருக்கிறார். தாருங்கள், தமிழகத்தை தன்மானத்தோடு வழிநடத்தும் அண்ணன் தளபதியின் கரத்தை பாராளுமன்றத்திலே ஒலிக்கச் செய்திட உங்களுடைய பொன்னான வாக்குகளை எல்லாம் உதயசூரியனுக்கு தாருங்கள் என்று. பத்தாண்டு காலம் வாயால் வடை சுட்ட மோடியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டாமா? வாழ்க்கையிலே பொருளாதார சீரழிவை ஏற்படுத்தி மோடியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டாமா? மத நல்லிணக்கத்தை அளித்த மோடியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டாமா? சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுத்திய மோடியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டாமா? ஆண்டு காலம் வடை சுட்ட மோடிக்கு ஒரு பாடத்தை புகட்டுகிறார். இந்த வண்டிக்கு பின்னாடி வாங்க, இந்த வண்டிக்கு பின்னாடி வாங்க.
Garuda Voice.